Hello friends, welcome to it's our cooking time. இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான Idli podi தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அந்த Idli podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு கடாயில் உளுத்தம்பருப்பை போட்டு வறுத்துக்கலாங்க. இது வந்து எண்ணெய் சேர்த்தக்கூடாது, எண்ணெய் சேர்த்தாம தான் வறுக்க போகிறோம். அது வந்து மீடியமான அனல் வச்சு ரொம்ப கருகிராமல் கொஞ்சம் வந்து செவந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுத்தது வந்து நம்ம கடலப்பருப்பு வறுக்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், ஆயில் சேர்த்தக்கூடாது. இதையும் வந்து ரொம்ப கருக விட்டால் கசப்படிக்கும். அதனால் வந்து கருகாமல் லைட்டாக வறுத்துக்கலாம். கடலப்பருப்பும் வறுத்தாச்சுங்க. இப்போ இதையும் மாற்றிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சரிசியும் மிளகும் சேர்த்துக்கிறேங்க. பச்சரிசி வந்து கொஞ்சம் பொரியணும், அது கூட மிளகும் சேர்த்து வறுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ இதுவும் வறுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வரமிளகா, நான் வந்து காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், கொஞ்சம் நார்மல் மிளகா கொஞ்சம் எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்கலாம். காஷ்மீரி சில்லி எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலருக்காக எடுத்திருக்கேன். அது அவ்வளோவா காராது, நார்மல் மிளகா தான் நல்லா காரமாக இருக்கும். அதனால் நான் காஷ்மீரி சில்லி நார்மல் மிளகா ரெண்டுமே எடுத்திருக்கேன். மிளகாவும் ரொம்ப வறுத்துறக்கூடாதுங்க, அதுவும் கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். ஓரளவுக்கு வறுத்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா நான் பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ சும்மா ஒரு லைட்டாக ஒரு செகண்டு நல்லா வறுத்துட்டு இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 2 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ஒன்று பாதியாக, ஃபுல்லாக உரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை இப்போ வறுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான Idli podi ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். Idli podi மட்டும் இருந்தாலே போதும், இட்லி தோசை எத்தனை நாளும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.